நெல்லை மாவட்டம் சீதபற்பநல்லூர் அருகே ஆம்னி வேனும் கண்டெய்னர் லாரியும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் 6 பேர் உடல் நசுங்கி உயிரிழந்த நிகழ்வு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நெல்லை சீதபற்பநல்லூர் பகுதியில் ஆம்னி வேனும் கண்டெய்னர் லாரியும் இன்று அதிகாலை நேருக்கு நேர் மோதியது. இந்த விபத்தில் வேனில் வந்த தூத்துக்குடி மாவட்ட ஆறுமுகநேரி பகுதியைச் சேர்ந்த உலகநாதன், முருகன், குலசேகரன்பட்டினத்தைச் சேர்ந்த அழகப்பன் உள்ளிட்ட 6 பேர் நிகழ்விடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். தூத்துக்குடியில் இருந்து கேரளாவை நோக்கி சென்று கொண்டிருந்த கண்டெய்னர் லாரி ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து வேன் மீது மோதியதில் இந்த சோக நிகழ்வு நடைபெற்றது. தகவல் அறிந்த நிகழ்விடத்திற்கு வந்த சீதப்பநல்லூர் காவல்துறையினர் உடல்களை கைப்பற்றி பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதேபோல் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே கார் மீது லாரி மோதிய விபத்தில் சேலம் மாவட்டம் AK புதூரைச் சேர்ந்த பாலமுருகன் என்பவர் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் பாலமுருகனின் மனைவி உள்ளிட்ட 3 பேர் படுகாயங்களுடன் செங்கம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். திருவண்ணாமலை புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெறும் இதுபோன்ற தொடர் விபத்துகளை தடுக்க போக்குவரத்து துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.